நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
பாலமேடு அருகே வனத்துறை சாலைகளை சீரமைக்க இரண்டாம் கட்ட ஆய்வு சோழவந்த சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் முன்னிலையில் நடந்தது. மதுரை மாவட்டம் பாலமேடு அருகே உள்ளது சாத்தியார் அணை. இதை சுற்றியுள்ள ஒரு பகுதி வகுத்துமலை, கல்லுமலை அடிவாரத்தில் வைகாசிப்பட்டி, கோவில்பட்டி கிராமங்களுக்கு செல்லும் சாலை வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இடத்தில் செல்கிறது. இந்த பகுதி கிராமங்களுக்கு செல்லக்கூடிய சாலைகள் அனைத்தும் முற்றிலும் சிதிலமடைந்து போக்குவரத்திற்கு பயன்பாடு அற்ற நிலையில் இருந்தது. முதல் கட்டமாக சாத்தியார் அணை முதல் தெத்தூர், கெங்கமுத்தூர் வரை ஒன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு வனத்துறை கட்டுப்பாட்டில் இருந்து சிதிலமடைந்த சாலை தார் சாலையாக சீரமைப்பு செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் சாத்தியார் அணை பிரிவு முதல் வைகாசிப்பட்டி, கோவில்பட்டி செல்லக்கூடிய சாலை தொள்ளாயிரம் மீட்டர் நீளம் ஆறு மீட்டர் அகலத்தில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இடத்தில் சாலை அமைக்கும் பணிக்காக இரண்டாவது கட்டமாக அளவீடு செய்யப்பட்டது. வனத்துறை அனுமதி கிடைக்காத காரணத்தினால் பல ஆண்டுகளாக இந்த சாலை அனைத்தும் சீரமைப்பு செய்து செப்பனிடப்படாமல் இருந்தது. இதன் காரணமாக இந்த பகுதி கிராம மக்கள் சென்று வர போதிய சாலை வசதி இல்லை. பல வருடங்களாக வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சாலைகள் அனைத்தையும் தார் சாலையாக மாற்ற வேண்டி தமிழ்நாடு முதலமைச்சர் தனிப்பிரிவு சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட அனைவருக்கும் இப்பகுதி கிராம மக்கள் கோரிக்கை மனு கொடுத்து இருந்தனர். தமிழ்நாடு அரசின் வழிகாட்டுதலின் வனத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் மற்றும் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் முயற்சியால் தெத்தூர், கெங்கமுத்தூர் கடந்த பத்து ஆண்டுக்கு மேலாக சீரமைக்கப்படாமல் இருந்த தார் சாலை கடந்த மாதம் தெத்தூர், கெங்கமுத்தூர் ஒன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் வனத்துறை கட்டுப்பாட்டில் இருந்து சிதிலமடைந்த சாலை தார் சாலையாக சீரமைக்கப்பட்டது. அதேபோன்று வைகாசிப்பட்டி, கோவில்பட்டி உள்ளிட்ட கிராமங்களுக்கு செல்லக்கூடிய வனத்துறை சாலை, சாத்தியார் அணையை சுற்றியுள்ள வனத்துறை சார்ந்த மலை அடிவார சாலைகள் அனைத்தையும் திங்கட்கிழமை காலை சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் மற்றும் வனத்துறை, வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் இரண்டாம் கட்ட சாலை அமைக்கும் பணிக்காக அளவீடு செய்தனர். அதன்படி வைகாசிப்பட்டி கிராமத்திற்கு செல்லக்கூடிய தொள்ளாயிரம் மீட்டர் நீள மற்றும் ஆறு மீட்டர் அகல மலைப்பகுதி சாலைகள் அனைத்திலும் நீள அகலம் அளவீடு அத்துமால் செய்தனர். இதுகுறித்து சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் கூறியதாவது: இந்த அளவீடு தொடர்பான அறிக்கை மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழ்நாடு அரசுக்கும் அனுப்புவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனையடுத்து இன்னும் ஒரு சில வாரங்களில் இதற்கான திட்ட அறிக்கை மற்றும் மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு தார் சாலை அமைக்கும் பணி தொடங்கப்படும். பிரசித்தி பெற்ற கல்லுமலை கந்தன் சுவாமி கோவிலுக்கு வந்து செல்லும் பக்தர்கள் மற்றும் வைகாசிப்பட்டி, கோவில்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களுக்கு இந்த சாலை பயனுள்ளதாக அமையும்.
இதேபோல் சரந்தாங்கி, முடுவார்பட்டி, சால்வார்பட்டி மலை சாலைகளும் வனத்துறையின் அனுமதியின் பேரில் பணிகள் நடைபெறும். இவ்வாறு அவர் கூறினார். இந்த அளவீட்டு பணி நிகழ்வின் போது மாவட்ட வன அலுவலர் தருண்குமார், செயற்பொறியாளர் இந்துமதி, நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறியாளர் கௌதம், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வள்ளி, கலைச்செல்வி, உதவி செயற்பொறியாளர் விக்னேஷ், திமுக ஒன்றிய செயலாளர்கள் தன்ராஜ், பரந்தாமன், பேரூராட்சி தலைவர்கள் பாலமேடு சுமதி பாண்டியராஜன், அலங்காநல்லூர் ரேணுகா ஈஸ்வரி கோவிந்தராஜ், பொதுக்குழு உறுப்பினர் முத்தையன், ஒன்றிய துணை செயலாளர் அருண்குமார், பேரூராட்சி துணைத் தலைவர் சாமிநாதன், யூனியன் துணைத் தலைவர் சங்கீதா மணிமாறன், சாத்தியார் அணை பாசன விவசாய சங்க நிர்வாகி நடராஜன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் காயத்ரி இதயச்சந்திரன், ஈஸ்வரி சீனிவாசன், நித்யா பழனிநாதன், ஜெயமணி அசோகன், சத்யா செந்தில்குமார், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தனுஷ்கோடி, ஒப்பந்ததாரர் துரைக்கண்ணு, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சந்தனக்கருப்பு, தகவல் தொழில்நுட்ப அணி தண்டலை தவசதீஷ், ஐயூர் ரியாஸ்கான், பொறியாளரணி பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.